சிறியதொரு விளம்பர இடைவெளியை தொடர்ந்து இணைந்து கொண்டிருக்கின்றோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியோடாக. சரி, பல பகுதிகளை பார்த்துவிட்டு இப்போது நாங்கள் எங்களுடைய தலைப்பு பகுதிக்குள் நுழைந்திருக்கின்றோம். அதிகமாக பேசப்படக்கூடிய பல விடயங்கள் இந்த பகுதியில் பேசப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைய நாளில் நாங்கள் இந்த தலைப்பை எடுப்பதற்கு எல்லாருமே ஒரு புண்ணியம் செய்திருக்க வேண்டும் என்பது தான் உண்மையான ஒரு விடயமாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் இன்றைய நாளில் அன்னையர் தினம். அதனால வந்து நிறைய பேர் வந்து அந்நியர்களுக்கு வாழ்த்துக்களையும் பரிமாறிக்கொண்டு அந்நியர்களுக்கான பரிசுகளையும் வழங்கி கொண்டு சில பேர் அந்நியர்களுக்கு வாழ்த்து சொல்லாமலே மனதிற்குள் சொல்லிவிட்டு இருக்கக்கூடியவர்களும் ஏராளமானவர்கள் வந்து இருக்கிறார்கள். அந்த வகையில் அன்னையை பற்றிய ஒரு சிறிய கவிதையோடு நாங்கள் எங்களுடைய தலைப்பு பகுதிக்குள் செல்லலாம். பேசியும் புரியாத உறவுகளுக்கு மத்தியில் பேசாமல் புரிந்து கொள்ளும் உறவு அம்மா. கேட்டும் கொடுக்காத தெய்வங்களுக்கு மத்தியில் கேட்காமல் கொடுக்கும் தெய்வமும் அம்மா என்று சொல்லுவாங்க. குறிப்பா அம்மா அப்படின்றதுக்கு எதுவுமே ஈடு இணை இல்லாத ஒரு விடயம் என்று தான் நாங்கள் சொல்லலாம். ஏனென்று சொன்னால் எல்லாருமே எல்லா உறவுகளையும் நேசிப்பார்கள். இவர்கள் தான் எனக்கு பெரியவர்கள், இவர்கள் இல்லாமல் எங்களால் உயிர் வாழ முடியாது என்கின்ற ஒரு காலகட்டம் வந்தாலும் அன்னை தான் எல்லாருக்குமே வந்து ஒரு பெஸ்டா இருப்பாங்க. குறிப்பா அன்னையை வந்து எவ்வளவு தூரம் நாங்கள் காதலித்தாலும் ஒரு காலகட்டத்தில் எல்லாருமே வந்து ஒவ்வொரு வாழ்க்கைக்குள் வந்து நுழைந்து விடுகின்றோம். நுழைகின்ற சந்தர்ப்பத்தில் கணவனோ மனைவியோ வந்து நமக்கு அடுத்த ஒரு உறவாக மாற்று கருத்தாக நமக்கு வரக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் பார்த்தோமாக இருந்தால் இவ்வாறு இருக்கின்ற வேளையில் ஒரு சண்டையோ சரி ஒரு சச்சரவோ சரி வருகின்ற வேளையில் நாங்கள் உடனே யோசிப்பது யாரை, எங்களுடைய பெற்றோர்களாகத்தான் இருக்கும். அந்த வகையில் இவற்றையெல்லாம் கூறிவிட்டு என்னுடைய தாய்க்கு ஸ்பெஷலி இந்த நிகழ்ச்சியோடாக நான் அன்னையர் தின வாழ்த்துக்களை சந்தோஷமாக சொல்லிக் கொள்வதில் மிக மகிழ்வடைகின்றேன் என்று தான் சொல்லலாம். அதை தாண்டி உலகத்தில் எத்தனையோ அந்நியர்கள், பெற்றால் தான் அன்னை என்றில்ல, வளர்த்தாலும் அன்னை, எங்களோட அன்பாக பேசினாலும் அவர் அன்னையாகவே மாறுகின்றார். உலகத்தில் அனை இருக்கக்கூடிய அனைத்து அம்மாக்களுக்கும் சந்தோஷமான அன்னையர் தின வாழ்த்துக்களை நான் மீண்டும் மீண்டும் இந்த நிகழ்ச்சியோடாக சொல்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகின்றேன் என்று தான் சொல்லலாம். எவ்வளவு உறவுகள் வந்தாலும் எந்த உறவையுமே வந்து ஒரு பாரபட்சம் பார்க்காமல் இது என்னுடைய சந்தோஷமான உறவு இல்லை அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பான்மை நிறைய இருந்தாலும் எல்லார் மத்தியிலும் அன்பு செலுத்தக்கூடியது, ஆதிக்கம் செலுத்தக்கூடியது, சுயநலம் இல்லாதது, ஏமாற்றத்தை தரக்கூடாதது, எங்களுக்கு கவலையை தராத ஒன்று அது எங்களுடைய அம்மாவாகத்தான் இருக்க முடியும். எவ்வளவுதான் பிள்ளைகள் அம்மாவை காயப்படுத்தினாலும் அம்மா ஒரு நாளும் பிள்ளைகளை காயப்படுத்த மாட்டார். ஏனென்று சொன்னால் எல்லாருமே சொல்லுவார்கள், குறிப்பா நாங்கள் என்னதான் சொன்னாலும் எங்களை விட்டு அம்மா செல்லுகின்றார்கள் இல்லை என்று சொல்லி. சில பேர் திருமணத்துக்கு பிற்பாடு அம்மாவை நேசிப்பதை வந்து குறைத்து விடுவார்கள். சில பேர் திருமணத்துக்கு பிறகுதான் அம்மாவை புரிந்து கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் கூட இருக்கிறது. இவ்வாறு நாங்கள் சொல்ல போனால் எத்தனையோ விடயங்களை எங்களால் சொல்ல முடியும். இருந்தாலும் அம்மாவை போல ஒரு தெய்வம் நமக்கு இல்லை என்றுதான் சொல்லலாம். குறிப்பா நாங்கள் ஒரு காதல் திருமணம் செய்கின்றோம், ஒரு அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி கொள்கின்றோம் என்று சொன்னால் நாங்கள் என்ன செய்கின்றோம்? ஒரு ஒரு மணப்பெண்ணையோ சரி ஒரு ஆண்மகனையோ சரி பார்க்கின்ற வேளையில் நாங்கள் அவர் எவ்வாறு இருக்கின்றார், அவருடைய குரல் வளம் எவ்வாறாக இருக்கிறது, அவர் வேலை செய்கின்றாரா, அவர் எவ்வளவு ஸ்டைலா இருக்கிறார், எப்படி இருக்கிறார், அவரிடத்தில் என்ன சொத்து பத்துக்கள் இருக்குன்னு சொல்லி இரு தாராரும் வந்து பார்ப்பது இருக்குது. ஆனால் கருவிலே அம்மா எங்களை சுமக்குகின்ற வேளையில் எதை பார்க்கின்றாள்? எங்களுடைய கலரை பார்க்கின்றாளா? என்னுடைய கண் காது மூக்கு சரியாக இருக்கிறது என்பதை பார்க்கிறார்களா? நான் வய நான் அவருடைய கருவில் இருக்கும் போது நிறைய சொத்துக்களை எடுத்துக்கொண்டு வர போகின்றேன் என்ற ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கின்றாரா? எதுவுமே இல்லை. எந்த ஒரு சுயநலமுமே இல்லாமல் எங்களை மிக எதிர்பார்ப்போடு ஒரு பெரிய ஒரு பொக்கிஷமாக உலகுக்கு அறிமுகப்படுத்துபவர்கள் எங்களுடைய தாய் தந்தை. அதுல எங்களுடைய அன்னை என்பதில் நாங்கள் பெருமிதம் கொள்கின்றோம், பெருமை கொள்கின்றோம். எவ்வளவுதான் எங்களை அன்பு செலுத்த உலகத்தில் எத்தனை உறவுகள் இருந்தாலும் சுயநலம் இல்லாத ஒரு பெஸ்டான அன்புன்னு சொன்னால் அது இறுதி வரைக்கும் தாயின் அன்பு தான். கணவனோ சரி, எங்களுடைய உறவுகளோ சரி, நண்பர்களோ சரி, எங்களுடைய மனைவியோ சரி, அன்பை செலுத்தலாம், எங்களுக்காக எதையும் கொடுக்கலாம். ஏதோ ஒரு கட்டத்தில் அம்மாதான் இல்லாமன்னு சொல்லி எல்லாருமே சொல்லுவார்கள். அவ்வாறு அவர்களுடைய மனநிலை செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பு கூட இருக்கிறது. எனவே வந்து அம்மாவை பற்றி பேசுவதற்கு எங்களுக்கு இந்த அந்நியர் தினம் போதாதுன்னு தான் சொல்ல முடியும். குறிப்பா ஒரு சில பேரை நாங்கள் எடுத்துக்கொண்டோமாக இருந்தால் அந்நியர் தினம் வந்துவிட்டால் சமூக வலைத்தளங்களில் நாங்கள் புகைப்படங்களை பகிர்ந்து கொள்ள வேணும், கவிதைகளை பகிர்ந்து கொள்ள வேணும் என்பதற்காக தந்தையோடும் தாயோடும் வந்து பல புகைப்படங்களை எடுத்துவிட்டு அதற்கு ஒரு கவிதை போட்டு அந்த அந்நிய தினம் மட்டும் அவரை வந்து பறைசாற்றக்கூடிய ஒன்றாக இருக்கும். ஆனால் இதோ காதலியோ காதலனாக இருந்தால் சண்டை என்றாலும் சரி, சண்டை இல்லை என்று சொன்னாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, கவலையாக இருந்தாலும் சரி, அவரை நினைத்து நினைத்து உருகி கொண்டிருப்பார்கள். இதற்கு மத்தியில் யார் நமக்கு பெரியவர்களாக தெரிகிறார்கள் என்று சொன்னால் அம்மாதான். அதற்கு வார்த்தைகளே இல்லை என்று தான் சொல்ல முடியும். ஆனால் இந்த அன்னையர் தினத்தில் மட்டுமல்லாமல், பிறந்த தினத்தில் மட்டுமில்லாமல் உங்களுடைய தாய் தந்தையை நீங்கள் போற்றாமல் ஒவ்வொரு நாளும் நீங்கள் தாயை வந்து போற்றிக் கொள்ள வேண்டும். குறிப்பா நிறைய ஆண்மகனும் சரி, நிறைய பெண் பிள்ளைகளும் வந்து இருக்கிறார்கள். அன்பு அதிகம் வைத்திருப்பார்கள். அதனுடைய வெளிப்பாட்டை நாங்கள் எவ்வாறு அவர்களிடத்தில் செலுத்த வேண்டும் என்பதை காட்டிக்கொள்ள மாட்டார்கள். ஆனால் சில பேர் நினைப்பார்கள், அம்மாக்கு பெருமதியான ப பரிசுகளை வாங்கி கொடுக்க வேணும், பிடித்த விஷயங்களை செய்ய வேணும், பிடித்த இடத்திற்கு கூட்டிக் கொண்டு செல்ல வேணும், அதுதான் தாய்க்கு சந்தோஷம் என்று சொல்லி. அவ்வாறு இல்லை. இறுதி வரைக்கும் கைவிடாமல் எந்த பிள்ளை அந்த தாயை பராமரிக்குதோ அதுதான் பெஸ்டான ஒரு பிள்ளை என்பது உண்மை. முதியோர் இல்லத்துக்கு சென்றீர்களாக இருந்தால் தெரியும். எங்களுடைய யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டோமாக இருந்தாலே எத்தனையோ முதியோர் இல்லங்கள் இருக்கிறது. அந்த இடத்தில் அஹ் அப்பாவும் அம்மாவும் சேர்ந்து இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் இருக்கிறது. ஏனென்று சொன்னால் ஐந்து பிள்ளைகள் ஆறு பிள்ளைகள் என்று சொல்லி பெற்றிருப்பார்கள். அந்த ஆறும் பார்க்காமல் அவர்கள் இருவரும் கடந்து சென்று எங்கேயோ வேற்று கிரகவாசியில் வாழ்கின்றது போல வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறு இருக்கின்ற வேளையில் இன்று கூட நீங்கள் ஒரு அன்னியாக போற்றக்கூடிய உங்களுடைய தாயை கொஞ்சம் மனமிறங்கி பார்க்கலாம். பிடித்த விஷயங்களை செய்யுங்கள், ஒரு அன்பு பரிசை வழங்குங்கள், ஒவ்வொரு நாளும் அவரை சந்தோஷப்படுத்துங்கள், ஒவ்வொரு நாளும் அவர்களை ஆசீர்வதியுங்கள், ஒவ்வொரு நாளும் அம்மாட்ட பிடிச்ச விஷயங்களை ஷேர் பண்ணுங்க. அப்படி நாங்கள் ஒவ்வொரு விடயங்களை வந்து கதைக்கின்ற வேளையில் எங்களுக்கு ஒரு சந்தோஷம் தரக்கூடிய ஒரு அஹ் புத்துணர்வு வந்து எங்களுடைய மனதுல வந்து ஏற்படக்கூடும். அப்போது அம்மாவும் யோசிப்பார், என்னுடைய பிள்ளை எவ்வளவுத்துக்கு என்னை நேசிக்கிறது, இதை போல அடுத்தொரு ஜென்மம் இருந்தால் இந்த பிள்ளையை எனக்கு பிள்ளையாக பிறக்க வேணும் என்று சொல்லி சில தாய் நினைப்பார்கள். சில அம்மா பிள்ளைகளுடைய ஆஹ் பொறுமை இல்லாமல் சில அம்மா என்ன சொல்லுவா, உன்னை பெத்ததுக்கு பார்க்க நான் கொஞ்சம் தென்னம் பிள்ளைய வச்சிருந்தாலும் அது வளர்ந்திருக்கும் அப்படின்னு. அதே பிள்ளை சொ-, பிள்ளை வந்து சொல்லும், உங்களுக்கு பிறந்ததுக்கு பார்க்க நான் இங்கேயும் அம்பானிக்கு போய் மகனா பிறந்திருக்கலாம், மகளா பிறந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி வேடிக்கையான பல விடயங்களை. ஆனால் இவ்வாறு சொல்லுகின்றவர்கள் உள்மனதில் இருந்துதான் சொல்கின்றார்களா என்பதை நாங்கள் கொஞ்சம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். சில பேர் பெற்றோர்கள் மீது அன்பு வைத்திருப்பார்கள், அதை வெளிப்படுத்த தெரியாது, வெளிப்படுத்த மாட்டார்கள். நான் ஏன் அன்பு வைத்திருக்கிறேன் என்பதை காட்ட வேண்டும் என்று சொல்லி. ஆனால் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் அதன் வெளிப்பாடு உச்சகட்டமாக வெளிப்படக்கூடியதாக இருக்கிறது. இவ்வாறு அம்மா என்கின்ற இந்த வார்த்தையில் வந்து நாங்கள் இன்று முழுமையாக கதைத்துக் கொண்டே இருக்கலாம். ஆனால் எங்களுக்கு நேரம் போதாமையாக இருக்கிறது. துஷியந்தன், நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க அம்மாவை பற்றி?
உண்மையிலே சொல்வார்கள், அன்புக்கும் உண்டோ அடைக்கும் தாழ். அன்புக்கு வந்து அடைப்பு போட முடியாது. அந்த அன்பு வந்து பரந்து விரிந்திருக்கிறது. அது எல்லோர் மத்தியிலும் நாங்கள் அன்பு செலுத்தலாம். அந்த அன்பை உண்மையாக புனிதமாக அதே நேரத்திலே நேர்த்தியாக சுயநலமற்றவங்களுக்கு செலுத்துகின்ற ஒரே ஒரு ஜீவன் அது அம்மா தான்.
ம்.
அப்பா கூட சொல்லிவிடலாம், சில வேளைகளில் அடி போடுவார்கள், எங்களுடைய புள்ளப்படிகளுக்கெல்லாம் கண்டிப்பார்கள். ஆனால் தந்தை செய்கின்ற செயலை அம்மா பார்த்து கொண்டிருந்தாலும் கொஞ்சம் பேசுவார், ஏன் நீங்க பிள்ளைக்கு அடிக்கிறீர்கள் என்று சொல்லி செல்லம் கொடுக்கிறவர்கள் தான் அம்மா. என்ன காரணம் என்றால், பத்து மாதம் எங்களை வயிற்றிலே சுமந்தெடுத்து அவர்கள் பட்ட கஷ்டம் அவர்களுக்குத்தான் புரியும். ஆனால் அதை யாருக்கும் அவர்கள் காட்டி கொடுத்தது கிடையாது. அதுதான் உண்மை. அந்த பத்து மாதமும் பிள்ளையை சுமக்கின்ற பொழுது, அவர்கள் நடக்கின்ற பொழுது சரி, நித்திரை கொள்கின்ற பொழுதோ சரி, வேலை செய்கின்ற பொழுதோ சரி, என்னுடைய பிள்ளைக்கு எதுவும் ஆகக்கூடாது என்கின்ற விடயத்திலேயே அவர்கள் விழிப்பாக இருப்பார்கள். தன்னுடைய உடம்பிலே ஒரு காய்ச்சலோ அல்லது வருத்தமோ வந்துவிட்டால் அது என்னுடைய பிள்ளைக்கு உள்ளுக்குள்ளே இருக்கிற பிள்ளை ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தங்களுக்கு மருந்து எடுக்காவிட்டாலும் அந்த பிள்ளைக்காக ஓடிப்போய் தங்களுக்கு மருத்துவம் செய்வார்கள். அதுதான் உண்மையான அன்னை. அன்னை என்கின்ற அந்த அன்பு தன்னுடைய பிள்ளைக்கு மட்டும் அது கொடுக்கப்படுவதாகவும் இல்லை. இந்த சமூகத்தில் எந்த குழந்தைகளை பார்த்தாலும் அந்த அன்னை அந்த பிள்ளைகளுக்கு அன்பை செலுத்தக்கூடியவளாகத்தான் இருக்கிறாள். ஒரு குழந்தை தன்னுடைய தாய்ப்பாலுக்காக அழுகிறது என்று வைத்துக் கொள்வோம். ஒரு அன்னை அதனால் அந்த பாதையிலே செல்கின்ற பொழுது அந்த அன்னை ஓடிப்போய் கேட்பார், ஏன் அழுகிறது இந்த குழந்தை? இப்படித்தான் பால் பிரச்சனை என்று சொன்னால் பால் வரவில்லை என்றால் முன்னைய காலங்களெல்லாம் அந்த மற்ற தாய்மாரே அந்த பிள்ளைகளுக்கு பாலை கொடுத்து அவர்களை ஆசுவாசப்படுத்துகின்ற ஒரு நிலைமை இருந்தது.
ம்ஹும்.
அதுதான் உண்மையான தூய அன்பு. யாராலும் இந்த அன்பை காட்டிவிட முடியாது. அதனால் தான் தாயை இந்த அன்புக்கு வந்து இலக்கணமாக நாங்கள் சொல்லலாம். அவர்கள் அடைக்கும் தாளற்றவர்கள். அதாவது இந்த அவர்களுடைய அன்பை நாங்கள் பூட்டி வைக்க முடியாது. மற்றது நாங்கள் இன்னொன்று சொல்லுவோம், பிள்ளைகள் ஐந்து பேர் வீட்டில் இருந்தால் அம்மா மூத்த பிள்ளையில தான் பாசம், கடைசி பிள்ளையில தான் பாசம், இரண்டாவது பிள்ளையில தான் பாசம் எல்லாம் நாங்கள் பெரிய போட்டியெல்லாம் சின்ன பிள்ளையில இருக்க சொல்லி கொண்டு போடுவோம். ஆனால் உண்மையில அம்மா வந்து யார் அந்த குழந்தைகளிலே வந்து கொஞ்சம் இந்த சமூகத்துக்கு கொஞ்சம் அவர்களுக்கு உதவி தேவைப்படுகிறது நினைக்கிறாரோ அந்த பிள்ளை கொஞ்சம் க கூடுதலாக அன்பை காட்டத்தான் செய்வார். ஏனென்றால் அந்த பிள்ளையின் சமூகத்துக்கு நல்ல வழியிலே கொண்டு வர வேண்டும் என்பதற்காக. அதை பார்க்கின்ற பிள்ளைகள் அதை தவறாக புரிந்து கொள்கின்ற நிலைமை இருக்கிறது. என் வளர்ந்தும் கூட அவர்கள் புரியாத ஒரு நிலை இருக்கும். அம்மா கடைசி பிள்ளைகள் தானே பாசம் வச்சிருந்தேன், நில பாசம் காட்டேலி என்று சொல்லி நினைச்சு கொண்டே இருப்பான். அதெல்லாம் தவறு. எந்த ஒரு தாயும் வந்து அப்படி பிள்ளைகளை வந்து வேற்றுமை பார்ப்பதில்லை. ஐந்து விரல்கள் இருக்கிறது. இந்த ஐந்து விரலும் சேர்ந்தால்தான் நாங்கள் ஒரு செயலை செய்ய முடியும். அந்த பத்து விரலும் சேர்ந்தால்தான் ஓசை எழுப்ப முடியும் என்பது போன்று குழந்தைக்கு, அதாவது தாய் என்கின்றவள் எல்லா பிள்ளைகளும் சமமாக மனதிலே பார்க்கக்கூடிய ஒரு தாயாக இருப்பாள். அதை நாங்கள் பலரும் புரிந்து கொள்வதில்லை. அது மட்டுமில்லாமல் இந்த தாய் உயிரோடு இருக்கின்ற பொழுது நேசிக்காத பிள்ளைகள் தாய் சென்ற பின்புதான் தாயினுடைய அருமையை புரிந்து கொள்கின்ற சந்தர்ப்பம் பல இருக்கிறது. குறிப்பாக இந்த புலம்பெயர் தேசங்களில் இருக்கின்றவர்கள் இன்றும் தாயன்புக்காக பலர் ஏங்குகிறார்கள். என்றால் சிறு வயதிலே அவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று விடுவார்கள் உழைப்பதற்காக. தன்னுடைய அக்காவுடைய கடனை கட்டவோ அல்லது அண்ணாவுடைய கடனை கட்டவோ வீட்டு கடனை கட்டவோ போய்விடுவார்கள். தாய் பாசம் அவர்களுக்கு கிடைக்காது. அவர்கள் முடிந்தவரை உழைப்பாளர்களாக திகழ வேண்டும் என்றுதான் உழைத்துக் கொண்டே இருப்பார்கள். அவர்கள் வீடுகளுக்கு பின்பு ஒரு அளவுக்கு நல்லதாக வந்துவிட்டு வருகின்ற பொழுது வீட்டிலே இருக்கின்றவர்கள் என்ன செய்வார்கள்? ஒவ்வொருத்தரும் அண்ணா என்ன கொண்டு வந்த எனக்கு என்று தங்கச்சி கேட்பா, அக்கா எனக்கு என்னடா கொண்டு வந்த என்று கேட்பா. இப்படி அண்ணா வந்து எனக்கு என்னடா கொண்டு வந்த, ஏதாவது கொண்டு வந்தனியா விசேஷமானு கேட்பா. அப்பா அப்படித்தான், அப்பா சொல்லுவோம் எனக்கு ஏதாவது விசேஷமா கொண்டு வந்தனியா என்று கேட்பா. ஆனா இப்படி எல்லாரும் கேட்க அந்த அம்மா மட்டும் தம்பி குளிச்சுட்டு வாங்க சாப்பிடுவோம் என்று சொல்லி சொல்லுவா. அதுதான் உண்மையான அன்பு. தனக்கு எதுவுமே மகன் கொண்டு வராவிட்டாலும் பரவாயில்லை, என்னுடைய மகன் அடுத்து அவனுக்கு என்ன செய்ய வேண்டும் என்னுடைய கடமை என்பதை அந்த தாய் உணர்ந்து வைத்திருப்பார். அதுதான் தூய அன்பு. என்ன நாங்கள் எல்லாரும் சுயநலமான அன்பிலே இருக்கிறோம், மற்றவர்களும் எதிர்பார்க்கிறோம், இப்படி இப்படி எங்களுக்கு இது கிடைக்கணும் அது கிடைக்கணும், இதை கொண்டு வரணும் அதை கொண்டு வரணும். தாய் மட்டும் அதை சிந்திப்பதே இல்லை. சில வேளைகளில் கொடுத்தால் அந்த தாய் சொல்லுவார், ஏன் அப்பா எனக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டு நீ இதை வேணிக்கணும் வந்த, நீ இதெல்லாம் வேண்டாமே என்று சொல்லுகின்ற ஒரு தாய் தான் உண்மையிலேயே எல்லா தாய்மாரும் இதனால் தான் போற்றுகிறோம். உண்மையிலேயே அது அம்மா மட்டும் அல்ல, உலகத்தில் இருக்கின்ற அனைத்து ஜீவராசிகளிலும் அம்மா போற்றத்தக்கவர். அது விலங்குகளாக இருந்தால் என்ன, பறவைகளாக இருந்தால் என்ன, எல்லா உயிரினங்களையுமே இந்த அம்மா என்கிற ஒரு கரெக்டர், அந்த பாத்திரம் மிக ஒரு புண்ணியமான மதிக்கக்கூடிய நாங்கள் அன்பு செலுத்தக்கூடிய ஒரு கதாபாத்திரமாகவே இருக்கும். அதாவது நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். முடிந்தவரை அவர்கள் இருக்கின்ற காலத்தில் அவர்களை நாங்கள் சென்று பார்க்க வேண்டும், அவருடைய நலன்களை கேட்க வேண்டும். அவர்கள் சொல்ல மாட்டார்கள், நாங்கள் உணர்ந்து கொண்டதை செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இல்லையா சுரேகா?
கட்டாயம் அண்ணா, நீங்க கூறியது போல இன்றைய இந்த அந்நியர் தினத்துல வந்து எங்களுடைய தாயை பற்றி நாங்கள் கதைத்து கொண்டே போகலாம் என்றுதான் சொல்ல முடியும். நான் ஏற்கனவே சொன்னது போல எங்களுடைய நேரம் போதாமையாக இருக்கிறது நாங்கள் நிறைய விடயங்களை கதைப்பதற்கு. எனவே வந்து மீண்டும் மீண்டும் அனைத்து அந்நியர்களுக்கும் சந்தோஷமான அந்நியர் தின வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு நாங்களும் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியை முடிக்கிற நேரம் வந்தாச்சு. தொடர்ந்தும் DAN Tamil Oli நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ளுங்கள் என்பதை கூறிக்கொண்டு உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள் ஈஸ்வரன், சுரேகா மற்றும்
குணம் துஷ்யந்தன். நன்றி நேயர்களே.